Welcome to Magme Medal. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டியில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் பார்க்க போறோம். அடிப்படை உரிமைகள் அப்படிங்கறத இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாம். அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது நம்மளோட இந்திய அரசியலமைப்புல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி மூணுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எந்த ஆர்டிகல்ல இருந்து எந்த ஆர்டிகல் அப்படின்னா பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்கும். ஓகேவா? இந்த சரத்து வந்து நம்மளோட அடிப்படை உரிமைகளை டீட்டெயில்டா வந்து பாத்தீங்கன்னா சொல்லுது. ஓகேவா? பகுதி மூணுல பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு அப்படிங்கறது நம்ம சொல்றோம். அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் இந்த அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கருத்துக்கள் எதனோட தாக்கத்தின் அடிப்படையில் இருந்ததுன்னா ஐக்கிய அமெரிக்க நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது யுஎஸ்ஏல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எடுத்திருந்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, முதலில் இந்திய அரசியலமைப்பு ஏழு அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறத கொண்டு இருந்தது. ஓகேவா? ஆனா இப்ப வந்து எத்தனை இருக்கு அப்படின்னா ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. அப்ப இந்த ஏழாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்துரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமையா இருந்தது, அது வந்து நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த சட்ட திருத்தத்தில் நீக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பின்னாடி சொல்றேன். அப்ப முதல்ல ஏழு இருந்தது, இப்ப எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணு என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்றாங்க. Magna Carta of our constitution அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மூணு அடிப்படை உரிமைகளை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அடுத்ததா இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் பொதுவானதுதான். ஆனாலும் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே ஆன சில அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது இருக்கு. எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கும், ஆனாலும் குடிமக்களுக்கு மட்டுமே சில அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது பொருந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்ப நீங்க ஒரு வெளிநாட்டுல இருந்து நீங்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கும் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா சில உரிமைகள், ஃபார் எக்ஸாம்பிள் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது சொல்லுவோம் வேலை வாய்ப்புல. இதெல்லாம் வந்து வெளிநாட்டவர் வந்த உங்களுக்கெல்லாம் இருக்காது. இது யாருக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னா இந்திய குடிமக்கள் அவங்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ காமனா வந்து சொல்லக்கூடியது ஆர்டிகல் செவன்டீன் அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிறது சொல்லுவோம். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு ஒரு உரிமைகளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சமத்துவ உரிமை அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த சமத்துவ உரிமையில வந்து ஆர்டிகல் ஃபோர்டீன்ல இருந்து ஆர்டிகல் எயிட்டீன் வரைக்கும் வந்து இருக்கு சமத்துவ உரிமை அப்படின்னு சொல்லுவோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் பிரிவு பதினாலு, ஆர்டிகல் பதினாலு அப்படிங்கிறது சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். இங்க சட்டமே உயர்ந்தது, அங்க வந்து யாருக்கும் ஆஹ் இவனுக்கு உயர்ந்த இது இவனுக்கு தாழ்ந்தது அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அனைவருக்குமே பொதுவான ஒரு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. சட்டத்திற்கு முன் அனைவருமே சமம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரெண்டாவது பிரிவு பதினைந்து அப்படிங்கிறது எதை டீல் பண்ணுது அப்படின்னா மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபாடு தடை செய்யப்படுவது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த பாகுபாடு அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பாகுபாடு தடை செய்யப்படுது அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கும் வந்து இங்க ஆஹ் நீங்க ஆண் பெண் அந்த வித்தியாசத்துல வந்து இவங்களுக்கு அதிகமா இவங்களுக்கு கம்மியா அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது, பாகுபாடு அப்படிங்கிறது யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பகுதி பதினைந்து அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததா பகுதி பதினாறு, அதாவது சாரி பிரிவு பதினாறு அப்படிங்கிறது. பிரிவு பதினாறு என்ன அப்படின்னா பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கொடுக்கணும். எல்லாருக்குமே எல்லாருக்குமே வந்து சம வாய்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்படணும் அப்படிங்கிறது ஆர்டிகல் சிக்ஸ்டீன் அப்படிங்கறத சொல்றோம். நெக்ஸ்ட் ஆர்டிகல் செவன்டீன் என்ன அப்படின்னா தீண்டாமை ஒழித்தல், அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்டிகல் செவன்டீன் அப்படிங்கிறத சொல்றோம். ஆர்டிகல் எயிட்டீன் என்னது அப்படின்னா ராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்கள் நீக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிறைய வந்து அவங்க அவங்களே வந்து பாத்தீங்கன்னா பெருமைக்குரிய விஷயமா பட்டம் பேர்கள் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால பாகுபாடு அப்படிங்கிறது தெரியப்படுத்தும். அதனால அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. கல்விசார் பட்டங்கள் மற்றும் எனது இராணுவ பட்டங்கள் இருக்கலாமே தவிர மற்ற பட்டங்கள் எல்லாம் என்ன வந்து அபாலிஷ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க, நீக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது சமத்துவ உரிமை அப்படிங்கறத பார்த்திருக்கோம். அப்ப முதல் உரிமை சமத்துவ உரிமை அப்படிங்கறத பார்த்திருக்கோம். ரெண்டாவது சுதந்திர உரிமை அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த சுதந்திர உரிமை வந்து நம்மளோட ஆர்டிகல் நைன்டீன்ல இருந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ வரைக்கும் பாத்தீங்கன்னா சுதந்திர உரிமை அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். அதுல ஃபர்ஸ்ட் நைன்டீன் பார்க்கலாம். ஆர்டிகல் நைன்டீன் வந்து பாத்தீங்கன்னா பேச்சு, அதாவது பேச்சுவார்த்தை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியாக முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் உருவாக்குவதற்கான உரிமை, அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை வந்து சொல்லக்கூடியது என்னது ஆர்டிகல் நைன்டீன் அப்படிங்கிறது. அதாவது சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கருத்து தெரிவிக்கும் உரிமை, அதுக்கும் சுதந்திரம் இருக்குது. அமைதியான முறையில் கூடக்கூடிய உரிமை, அதாவது ஆஹ் நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம கூட்டம் கூடுவதற்கான உரிமை வந்து இருக்குது. சங்கங்கள் நம்ம நிறைய அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணலாம், அமைப்புகள் தொடங்கலாம், அது தொடர்பான அமைப்புகள் அதுக்கான உரிமை இருக்குது. இந்திய நாட்டுக்குள்ள விரும்பி எடுத்திருக்கு, அதாவது இந்தியால இருந்து எந்த பிளேஸ்ல இருந்து எந்த பிளேஸ்க்கு வேணாலும் நம்ம சுதந்திரமா போகலாம், யாரும் நீங்க வரக்கூடாது இங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய ஆர்டிகல் எது அப்படின்னா ஆர்டிகல் நைன்டீன் அப்படிங்கிறதா. நெக்ஸ்ட் ஆர்டிகல் டுவெண்ட்டி அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை அப்படின்னு சொல்லுவோம், மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை வந்து சொல்லக்கூடியது ஆர்டிகல் டுவெண்ட்டி அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு பெறும் உரிமை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப பாருங்க, சுத்தமான குடிநீர் பெறுவது, இதெல்லாம் நம்மளுடைய சுதந்திரம். ஓகேவா? அது வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன் ஏ இது ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகல். இந்த டுவெண்ட்டி ஒன் ஏ அப்படிங்கிறது தொடக்க கல்வி பெறும் உரிமையை தான் நம்ம சொல்றோம். ஆறு முதல் பதினாலுக்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி வந்து பெறக்கூடிய உரிமையை வந்து நம்மளோட அடிப்படை உரிமையா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு ஏல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் வச்சிருக்கோம். ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகல் அப்படின்னு சொல்லலாம். இது எந்த சட்ட திருத்தத்துல சேர்க்கப்பட்டது அப்படின்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலமாக இந்த உரிமை அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டு பாருங்க. சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைத்திருப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு அப்படிங்கறது சொல்றோம். ஓகேவா? ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிறது டீல் பண்ணுது. இந்த டுவெண்ட்டி டூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒருவர் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமையை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ அப்படிங்கறத நம்ம சொல்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆர்டிகல் வந்து இதுல டீல் பண்ணுவோம். அதுல இருபத்தி மூணு ஆர்டிகல் இருபத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொத்தடிமை முறையெல்லாம் ஒழிக்கப்படக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது நம்ம இருபத்தி மூணாவது ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா டீல் பண்ணுது. அடுத்ததா இருபத்தி நாலாவது ஆர்டிகல் என்ன அப்படின்னா தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சைல்ட் லேபர் அப்படிங்கறத அபாலிஷ் பண்ணது தான் இது டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது. இதுவும் ஒரு முக்கியமான ஆர்டிகல்ங்க, இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது குழந்தை தொழிலாளர் முறை அப்படிங்கிறது ஒழிக்கப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். சமய சார்பு உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சமய சார்பு உரிமையில ஆர்டிகல் இருபத்தி அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. ஆமா, நான் வந்து இந்தியரா இருக்கேன் அப்படின்னா எனக்கு எந்த மதத்தை நான் விரும்பினாலும் அந்த மதத்தை நான் பின்பற்றலாம், யாரும் என்னை வந்து கட்டாயப்படுத்த முடியாது. ஓகேவா? விரும்பிய மதத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னா பங்கு பெறலாம், அந்த மதத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம், அதை வந்து பரப்பலாம். ஆனா அதுல எதுவும் கட்டாயப்படுத்தக்கூடாது. ஓகேவா? மற்றவங்களை கட்டாயப்படுத்தும் விதமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உண்டது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? இது பிரிவு இருபத்தி அஞ்சு. அடுத்ததா இருபத்தி ஆறு என்ன, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை அப்படிங்கிறது இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சொல் இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சொல்றோம். நெக்ஸ்ட் இருபத்தி ஏழு பாருங்க. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு நாங்க வந்து பர அதிக என்ன பண்றோம், பரப்புறோம், அதுக்கு நீங்க வரி செலுத்துங்க அப்படின்னு சொல்லி யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ஓகேவா? இது வந்து இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் இருபத்தி எட்டு பாருங்க. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் நடைபெறும் வழிபாட்டு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்வது கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மத சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மீட்டிங் அந்த மாதிரி இதெல்லாம் கண்டக்ட் பண்றாங்கன்னா அது உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க கலந்துக்க தேவையில்லை. ஓகேவா? அதுதான் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதே போல இந்த கல்வி நிலையங்கள்ல இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல வந்து மத சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் கட்டாயப்படுத்தி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மத சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதில் கொள்ளாமல் இருக்க உரிமை அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் கல்வி மற்றும் கலாச்சார உரிமை அப்படிங்கிறது. இந்த கல்வி மற்றும் கலாச்சார உரிமை ரெண்டு ஆர்டிகல் வந்து இதுல வரும். இருபத்தி ஒன்பது முப்பது அப்படின்னு ரெண்டு ஆர்டிகல் வரும். இந்த இருபத்தி ஒன்பது என்ன அப்படின்னா சிறுபான்மையினரோ எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு பத்தி சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற அந்த ஆர்டிகல். ஓகேவா? நெக்ஸ்ட் முப்பது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமையை வந்து சொல்லக்கூடியதுதான் முப்பது அப்படிங்கிறது. அப்ப முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இது சிறுபான்மையினர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களையும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான உரிமையா வந்து பாத்தீங்கன்னா இந்த முப்பது மற்றும் இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? அடுத்ததா கடைசியா வந்து முப்பத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகிள் இதை சொல்லுவோம். அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்ப தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட அடிப்படை உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க பாதிப்படைந்திருக்கீங்க அப்படின்னா நேரடியாக உச்ச நீதிமன்றத்தை போய் நீங்க நாடலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ரிட்ஸ் வந்து வெளியிடுவாங்க. ஒரு ஐந்து வகையான பேராணைகளை வந்து வெளியிடுறாங்க. இதுதான் ஆர்டிகல் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். Heart and soul of our Indian constitution அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆர்டிகலை சொல்றாங்க அப்படின்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ இதை தான் சொல்றாங்க. இதயம் மற்றும் ஆன்மா என்று வர்ணிக்கக்கூடிய ஒரு சரத்து எது அப்படின்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறதா சொல்றோம். ஓகேவா? அடுத்ததா நான் உங்களுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லியிருந்தேன். முதல் ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தது, ஏழாவதா ஒரு அடிப்படை உரிமை நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அடிப்படை உரிமை அப்படின்னு பார்த்தோம். சொத்துரிமை அப்படிங்கிறது அரசியலமைப்புல இருந்து நீக்கப்பட்டது. அது எந்த அமெண்ட்மெண்ட்ல நீக்கினாங்க? அமெண்ட்மெண்ட்னா என்னது? சட்ட திருத்தம்னு சொல்லுவாங்க. ஒரு சட்ட புத்தகத்துல ஒரு திருத்தத்தை மேற்கொள்றது, அதுதான் வந்து அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் மூலமாக சொத்துரிமை அப்படிங்கிறது நீக்கப்படுது. இது எந்த ஆர்டிக்கல் இருந்தது அப்படின்னா ஆர்டிகல் முப்பத்தி ஒண்ணுல இருந்தது. அதை நீக்கி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னெண்டுல பிரிவு முன்னூறு ஏ வின் கீழ் அந்த உரிமையை வந்து சேர்க்கப்படுது. அங்க அ- அடிப்படை உரிமையா இருந்த இதை என்னவா மாத்துறாங்க அப்படின்னா சட்ட உரிமையா மாத்துறாங்க. It is change into legal rights அப்படின்னு சொல்லிட்டு மாத்தப்படுது. இதுதான் வந்து நம்மளோட ஏழாவது உரிமை அப்படிங்கிறது நீக்கப்பட்டது சொல்றோம். ஓகேவா? அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பெரும் முதலாளிகளிடமிருந்து வந்த எதிர்ப்பின் காரணமாக கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தில் இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான், ரொம்ப முக்கியமானவர் இவரு, முதலாம் ஜான் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே முதல் ஒரு மகாசாசனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னா இந்த முதல் வெளியிடப்பட்ட இந்த உரிமையல் பட்டயம் அப்படிங்கிறதா. இது யார் வெளியிட்டது அப்படின்னா முதலாம் ஜான் அப்படிங்கிற மன்னர் தான் வெளியிட்டிருந்தார், இங்கிலாந்து மன்னர். இதுவே குடிமக்களின் அடிப்படை உரிமைகளின் தொடர்பான முதல் எழுதப்பட்ட ஆவணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனால இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு காமனா வந்து பாத்தீங்கன்னா எதை சொல்றாங்க அப்படின்னா இந்த உரிமைகள் பட்டயம் அப்படிங்கறது தான் சொல்றாங்க. இதுதான் முதல் எழுதப்பட்ட ஆவணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இன்னைக்கான விஷயத்துல உங்களுக்கு அடிப்படை உரிமைகள் அப்படிங்கறத தொடர்ந்து எல்லா ஆர்டிகளும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல் உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.